Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது மிக மிக அற்புதமான ஒரு அமாவாசையானது வரப்போகுது. அமாவாசையே ஒரு அற்புதம் என்றால் இந்த டைம் வரக்கூடிய அமாவாசை மிக மிக அற்புதம் என்று சொல்லலாம். அமாவாசைங்கிறது ஒவ்வொரு மாதமும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. அதாவது பௌர்ணமி முடிந்து பதினைந்து நாட்களில் வரக்கூடியது இந்த அமாவாசை. இந்த அமாவாசையை பற்றி சொல்லணும்னா அமாவாசைங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் இப்போ புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தான் மிக அற்புதமான அமாவாசை என்று குறிப்பிடப்படுது. அப்படி என்ன மிக முக்கியமான அமாவாசை அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ வரக்கூடிய அமாவாசையானது மகாலயபட்ச அமாவாசை என்று சொல்லப்படுது. அது என்ன மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு கேட்குறீங்களா? அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தெளிவாக இந்த அமாவாசையுடைய சிறப்பு என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை வந்து சாதாரணமாக பௌர்ணமி முடிந்து பதினைந்து நாளில் வந்து வரும். ஆனால் இந்த புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை மட்டும் அந்த மாதிரி கிடையாது. புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசையும் புரட்டாசி பௌர்ணமி முடிந்து பதினைந்து நாளில் வரும். ஆனால் புரட்டாசி பௌர்ணமி முடிந்து பின்னாடி அடுத்த நாள்ல இருந்து பதினைந்தாவது நாள் அமாவாசை வர வரைக்குமே மகாலயபட்சம் என்று சொல்லப்படக்கூடிய நாட்களானது புரட்டாசியில் ரொம்ப விசேஷம். அது என்ன மகாலயபட்சம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் இந்த பதினைந்து நாட்கள் நம்மளுடைய முன்னோர்கள் அத்தனை பேரும் அவங்களுடைய லோகமான பித்ருலோகத்திலிருந்து நம்மளுடைய லோகமான நம்ம வாழக்கூடிய இந்த பூலோகத்துக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய எள்ளும் தண்ணீரும் வாங்கிறதுக்கு நின்றுட்டுருப்பாங்க. அதுதான் இந்த மகாலயபட்சத்துடைய சிறப்பு. புரட்டாசி பௌர்ணமி புரட்டாசி ஒன்றாம் தேதி அன்றைக்கே வந்தது. புரட்டாசி ரெண்டாம் தேதியிலிருந்து மகாலயபட்சமானது ஆரம்பிச்சிருச்சு. அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு மகாலயபட்சத்துடைய கடைசி நாள். அந்த நாள் கடைசியாக வருவது தான் மகாலயபட்ச அமாவாசை. இதனால தான் மற்ற அமாவாசையை விட மகாலயபட்ச அமாவாசை ரொம்ப சிறப்பானது என்று சொல்லப்படுது. மகாலயபட்ச அமாவாசையை யாரும் தவற விடக்கூடாது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை கூட விட்டுறலாம், ஆனால் மகாலயபட்ச அமாவாசையை மட்டும் விட்டுறக்கூடாது.
மகாலயபட்சம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு ஒவ்வொருவருமே வந்து திதி தர்ப்பணத்தை கொடுத்து முன்னோர்களுடைய மனசை குளிர செய்யணும், சாபத்தை நீக்க செஞ்சுக்கணும். அதாவது முன்னோர் சாபம் இருந்தால் அதை நீக்க செஞ்சுக்கணும். மற்ற அமாவாசையில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடற்கரையில் அவ்வளோவா கூட்டம் இருக்காது. ஆனால் மகாலயபட்ச அமாவாசையில் இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறத விட இன்னும் பயங்கரமான கூட்டம் இருக்கும். மகாலயபட்ச அமாவாசையில் ஒவ்வொருவருமே திதி தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறது ஒரு நிபந்தனையாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. மேலும் இந்த ஆண்டு மகாலயபட்சம் கரெக்டாக அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு வருது. அதாவது மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு வருது. அன்றைய நாள் திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உகந்த நேரம் என்ன, அன்றைய நாள் எப்படி திதி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற முறையை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மகாலயபட்ச அமாவாசையில் திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான நேரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்குங்க. இதில் ஒரு எச்சரிக்கையான ஒரு நியூஸ் என்னன்னா, இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணம் இருக்குல்ல, அது மகாலய அமாவாசை அன்னைக்கு நடக்க போகுது. அதனால் கிரகணத்தோடு கூடி வந்திருக்கக்கூடிய அமாவாசை. அதனால் இந்த அமாவாசையில் திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான நேரத்தை நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதனால் இந்த வீடியோவில் திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான நேரத்தை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒவ்வொருவருமே திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான நேரத்தை தெரிஞ்சுக்குங்க. நம்ம சேனலில் மகாலயபட்ச அமாவாசைக்கு என்ன சமைக்கணும், என்ன விளக்கேற்றணும், என்ன மாதிரி நாம் முன்னோரை வந்து ஆராதனை பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாமே நிறைய நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற இது போல் நிறைய இன்ஃபர்மேஷன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம், யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கொள்ளலாம். சரி வாங்க, இப்போ மகாலய அமாவாசையில் என்ன மாதிரி நாம் தர்ப்பணம் கொடுக்கணும், எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது ரொம்ப முக்கியம். தெளிவாக இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய டைம் எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. இருக்கக்கூடிய அமாவாசைகளே மகாலயபட்ச அமாவாசைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பு வாய்ந்தது என்று நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறியிருக்கிறாங்க. முன்னோர்கள் மட்டும் இல்லாமல் ஆன்றோர்கள், பெரியவங்க எல்லாருமே வந்து கூறியிருக்கிறாங்க. அமாவாசைகளில் மகாலயபட்ச அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக இன்றளவுக்கும் கருதப்படுது. மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வரக்கூடிய ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத மகாலயபட்ச அமாவாசை, தை மாத அமாவாசை ஆகிய இந்த மூன்று அமாவாசை தினங்கள் தான் பிரசித்தி பெற்றவையாக கருதப்படுகிறது.
வழக்கமாக வரக்கூடிய அமாவாசைகளில் தங்களது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறியவங்க கூட இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தா ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் வந்து சேரும் என்பது ஐதீகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. மேலும் இந்த வருடம் அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை புரட்டாசி மாத மகாலயபட்ச அமாவாசையானது வருகிறது. அன்றைய தினம் முன்னோர்களை வரவேற்கக்கூடிய விதமாக தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பு. இதில் பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தது எள்ளும் தண்ணீரும் தான். அதை இறைப்பது இது எளிமையான தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய முறையும் கூட. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொருவருமே உங்களுடைய முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இந்த நாளில் வந்து இறைச்சிருங்க. இறைக்காமல் மட்டும் இருக்காதீங்க. தர்ப்பணம் கொடுக்க அன்றைய தினம் காலையிலிருந்து உங்களுக்கு டைம் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. காலை ஆறு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்குமே வந்து நல்ல நேரம்தான். ஸோ இந்த நேரத்தில் எந்த நேரம் வேணாலும் நீங்கள் தர்ப்பணம் வந்து உங்கள் முன்னோர்களுக்கு கொடுக்கலாம். மேலும் ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரம் வந்து வருவதை தவிர்த்து கொள்ளுங்க. அந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் அந்த ரெண்டு நேரங்களை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க காலை ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரை இருக்கிறதுனால அந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்றைய நாள் அன்னதானம் வந்து செய்யுங்க. அன்னதானம் செய்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுத்த பலனை பெற முடியும். மேலும் இப்போ நான் சொன்னது போல் எள்ளும் தண்ணீரும் இறைச்சி நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுத்து இப்படி நீங்கள் வழிபாடு பித்ருக்களை செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு பித்ரு தோசை இருந்ததுன்னா பித்ரு தோசை நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். இது ஜோதிட சாஸ்திரத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக பித்ரு தோஷம் நீங்குவதற்கு ஒவ்வொருவருமே எள்ளும் தண்ணீரும் இந்த நாளில் இறைச்சிருங்க. டைமிங் நான் சொல்லியிருக்கேன், அந்த டைமிங் படி செய்திடுங்க. வரவிருக்கக்கூடிய இந்த மகாலயபட்ச அமாவாசையில் நம்ம முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தலைமுறையினருக்கும் அவர்களுடைய அபரிவிதமான ஆசை கிடைக்கும். அதோடு பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் தோஷங்கள் நீங்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பித்ருக்களுடைய தர்ப்பணத்தை வந்து முறையாக இந்த மகாலய அமாவாசையில் செய்திடுங்க.
மகாலய அமாவாசையில் நீர்நிலைகளில் தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க வீடுகள்லையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எளிமையாக தர்ப்பணம் செய்யலாம். வீட்டில் எப்படி செய்யலான்னா ஒரு பெரிய அகலமான ஒரு குண்டான் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது பாத்திரத்தை வந்து எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் எள்ளும் தண்ணீரும் கையில் வந்து வச்சு உங்கள் முன்னோர்களுடைய பெயரை சொல்லி இறைங்க. இறைச்ச அந்த எள்ளும் தண்ணீரும் எடுத்துகிட்டு போய் கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடுங்க. இந்த மாதிரி வீட்டிலையே நீங்கள் எளிமையாகவும் உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். இந்த தர்ப்பணத்தை அன்று காலை ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரை டைம் இருக்குது. அந்த நேரத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இப்போ நான் சொன்ன தர்ப்பண முறையை ஃபாலோ பண்ணலாம். தர்ப்பணம் பண்ணி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் மகாலயபட்ச அமாவாசையில் என்ன பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மகாலய அமாவாசையுடைய சிறப்பையும் மகாலய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.